of a new in. ஜோடியாக கபாலி படத்தில் நடித்த ராதிகா படங்களில் இந்த நடித்து வருபவர் சமீபத்தில் இணையதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின மிகவும் துணிச்சலான நடிகையான அவர் சினிமாவில் தனக்கு நேர்ந்த சில மோசமான அனுபவங்களை தற்போது பகிர்ந்து கொண்டுள்ளார் ஒருமுறை தென்னிந்திய நடிகர் ஒருவர் நான் தங்கியிருந்த ஓட்டல் அறைக்கு இரவு நேரத்தில் போன் செய்து பேசினார் அவரது பேச்சில் தவறான நோக்கம் தெரிந்தது நான் கடுப்பாகி அந்த நடிகரை திட்டிவிட்டேன் அதை மனதில் வைத்து அடிக்கடி அவர் என்னிடம் சண்டை போட்டார் இதுபோல் இந்தி திரையுலகிலும் ஒரு நிகழ்வு நடந்தது இந்தி படம் ஒன்றில் நடிக்க என்னை அணுகினர் அந்த படத்தில் நடிக்க வேண்டும் என்றால் முக்கியமான ஒருவருடன் படுக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் சம்மதமா என்று கேட்டனர் அப்படி கேட்டது எனக்கு வேடிக்கையாக இருந்தது நான் அது மாதிரியான பெண் இல்லை என்று கூறியதோடு நிற்காமல் என்னை படுக்கைக்கு அழைத்தவன் நரகத்துக்கு போவான் என்றும் கூறினேன் படங்களில் நடிக்கும் போது இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருந்தது என தெரிவித்திருக்கிறார் நடிகை ராதிகாப்தே மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும்